ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு. I am that ஸ்ரீ நிசர்கதர்த்த மஹராஜ். மெய் இங்கு இப்போதே இருப்பது. கேட்பவர்: மெய் இருப்பதற்கான அத்தாட்சி என்ன என்பதே என் கேள்வி. ஒவ்வொரு மதத்தை பின்பற்றுபவர்களும் ஆன்மீகமானதோ அல்லது அரசியலோ, தத்துவார்த்தமானதோ அல்லது நெறிமுறை சார்ந்ததோ எதுவாக இருந்தாலும் தங்களுடையது மட்டுமே உண்மை என்றும் மற்றதெல்லாம் பொய் என்றும் நம்பி தங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையை மெய்யின் அத்தாட்சியாக எடுத்துக்கொள்கிறார்கள். நான் நம்புகிறேன், ஆகையால் அது மெய்யாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். எந்த தத்துவமோ அல்லது எந்த கோட்பாடோ அல்லது சித்தாந்தமோ எவ்வளவுதான் முழுமையானதாக இருந்தாலும், உள்ளுக்குள் முரண்பாடற்று இருந்தாலும், உணர்வு பூர்வமாக தாக்கம் ஏற்படுத்துபவையாக இருந்தாலும் அது அதன் சொந்த உண்மைக்கு அத்தாட்சியாக இருக்க முடியாது என்று எனக்கு தோன்றுகிறது. அவை காலத்தோடும் சூழ்நிலைகளோடும் மாறுகின்ற நாகரீக போக்கை தொடர்கின்ற ஆடைகளை போன்றவை. உண்மையான மற்றும் எந்த ஒருவரின் நம்பிக்கையையும் சாராத ஒரு மதமோ தத்துவமோ இருக்க முடியுமா? அது வேதங்களையும் சாராது இருக்க வேண்டும். ஏனெனில் வேதங்களும் அவற்றின் மேல் சிலர் கொண்டுள்ள நம்பிக்கையை சார்ந்துள்ளன. நம்பிக்கையை சாராத அகவயப்படாத உண்மை என்று ஒன்று உள்ளதா? மகாராஜ், விஞ்ஞானத்தை பற்றி என்ன சொல்கிறாய்? கேட்பவர்: விஞ்ஞானம் வட்ட வடிவமானது. அது தொடங்கும் இடமாகிய புலன் அறிவில் முடிகிறது. அது அனுபவங்களை கையாள்கிறது. அனுபவங்கள் அகம் சார்ந்தவை. எந்த இரு நபர்களும் ஒரே மாதிரியான வார்த்தைகளில் விவரித்தாலும் ஒரே அனுபவத்தை கொண்டிருக்க முடியாது. மகாராஜ், நீ மெய்யை மனதிற்கு அப்பால் தேட வேண்டும். கேட்பவர்: ஐயா, நான் போதுமான அளவு மெய் மறந்த நிலைகளை அடைந்திருக்கிறேன். எந்த ஒரு போதைப் பொருளும் அதை மலிவாகவும் விரைவாகவும் தூண்ட செய்யும். மூச்சு அல்லது மன பயிற்சிகளினால் ஏற்படுத்தப்படும் பாரம்பரியமான சமாதிகளும் கூட மிகவும் வித்தியாசமானவை அல்ல. பிராணவாயு சமாதிகள், அபானவாயு சமாதிகள், ஒரு சூத்திரத்தையோ அல்லது ஒரு எண்ண தொடர்ச்சியையோ திரும்ப திரும்ப சொல்வதனால் ஏற்படுத்தப்படும் சுயமாக தூண்டப்பட்ட சமாதி ஆகியவை உள்ளன. ஒரே மாதிரியாக திரும்ப திரும்ப செய்வது தூக்கம் வர செய்வது. சமாதி எவ்வளவுதான் உன்னதமாக இருந்தாலும் அதை மெய்யின் ஒரு அத்தாட்சியாக எடுத்துக்கொள்ள முடியாது. மகாராஜ், சமாதி அனுபவத்திற்கு அப்பாற்பட்டது. அது குணமற்ற ஒரு நிலை. கேட்பவர்: அனுபவம் இல்லாமல் இருப்பது கவனம் செலுத்தாமையால் வருவது. கவனத்தை செலுத்தினால் அது திரும்ப தோன்றுகிறது. கண்ணை மூடிக்கொள்வது ஒளியை இல்லாமல் போக செய்யாது. மெய்மையை எதிர்மறையானவைகளுடன் ஒப்பிடுவது அதிக தூரம் கொண்டு செல்லாது. இல்லை என்று மறுப்பதை இருப்பதை உணர்த்துகிறது. மகாராஜ், ஒரு விதத்தில் நீ சொல்வது சரி. ஆனால் மெய்யென்று எதை உன் மனதில் வைத்திருக்கிறாய் என்றும் எந்த அத்தாட்சி உன்னை திருப்திப்படுத்தும் என்றும் நீ விளக்காமல் நீ மெய்யிற்கான நிரூபணத்தை கேட்கிறாய் என்று நீ பார்க்கவில்லையா?
உன் நிரூபணத்தை நம்பினால் நீ எதை வேண்டுமானாலும் நிரூபிக்கலாம். ஆனால் அது எது உன் நிரூபணம் உண்மை என்று நிரூபிக்கும்? நீ இருக்கிறாய் என்றும் எதற்குமே நீதான் ஒரே நிரூபணம் என்றும் என்னால் சுலபமாக ஒப்புக்கொள்ள வைக்க முடியும். ஆனால் நான் வெறுமனே இருத்தலை மெய்மையுடன் அடையாளப்படுத்துவதில்லை. இருத்தல் என்பது எப்போதும் காலத்திலும் இடத்திலும் உள்ள கனநேர தன்மையானது. ஆனால் மெய்மையோ மாற்றமில்லாதது மற்றும் எல்லாவற்றிலும் ஊடுருவுவது. கேட்பவர்: ஐயா, மெய் என்பது என்ன என்றும் எது அதை நிரூபிக்க முடியும் என்றும் எனக்கு தெரியாது. என்னை என் ஆதாரங்களின் மேலேயே திருப்பாதீர்கள். என்னிடம் எதுவும் இல்லை. இங்கு நீங்கள் தான் மெய்யறிந்தவர், நான் அல்ல. மகராஜ், நீ உன் சாட்சி தன்மையை மெய்யின் அத்தாட்சியாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். மற்றவர்களின் அனுபவத்தால் உனக்கு எந்த உபயோகமும் இல்லை. அதிக எண்ணிக்கையில் உள்ள தனிப்பட்ட ஞான தேடல் உடையவர்களின் ஒத்து போகின்ற அறிக்கைகளிலிருந்து கிடைக்கும் எல்லா முடிவுகளையும் நீ ஒதுக்கி தள்ளுகிறாய். ஆகையால் எந்த நிரூபணம் உன்னை திருப்திப்படுத்தும் என்றும் ஒரு செல்லுபடியாக கூடிய அத்தாட்சி என்பதற்கு உன் சோதனை என்ன என்பதையும் நீதான் சொல்ல வேண்டும். கேட்பவர்: உண்மையாலுமே எனக்கு எது அத்தாட்சி என்று தெரியாது. மகராஜ், உன் சொந்த அனுபவம் கூடவா? கேட்பவர்: என் அனுபவமும் அல்ல, என் இருத்தலும் கூட அல்ல. அவை நான் உணர்வோடு இருப்பதை சார்ந்து இருக்கின்றன. மகராஜ், நீ உணர்வோடு இருப்பது எதை சார்ந்து இருக்கிறது? கேட்பவர்: எனக்கு தெரியாது. முன்பு என் உடலை என்று சொல்லி இருப்பேன். ஆனால் இப்போது உடல் முதன்மையானது அல்ல, இரண்டாம் பட்சமானது என்றும் அதை இருத்தலின் ஒரு அத்தாட்சியாக கருத முடியாது என்றும் நான் அறிந்து கொண்டேன். மகராஜ், தவறுக்கும் துன்பத்திற்கும் முக்கிய காரணமான நான் உடல் என்னும் கருத்தை விட்டுவிட்டாய் என்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கேட்பவர்: நான் அறிவுபூர்வமாக அதை விட்டுவிட்டேன். ஆனால் குறிப்பிட்ட ஒன்றாக ஒரு நபராக இருக்கும் உணர்வு இன்னும் என்னோடு உள்ளது. நான் உள்ளேன் என்று என்னால் சொல்ல முடியும். ஆனால் நான் என்ன என்று என்னால் சொல்ல முடியாது. நான் இருக்கிறேன் என்று எனக்கு தெரியும். ஆனால் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. எப்படி அதை நான் சொன்னாலும் அறியப்படாததையே எதிர்நோக்குகிறேன். மகராஜ், உன் இருத்தலே மெய்யானது. கேட்பவர்: கண்டிப்பாக நாம் இருவரும் பேசுவது ஒன்றை பற்றியே அல்ல. நான் ஏதோ ஒரு உருவமற்ற பொருள் அல்ல. நான் வரையறுக்கப்பட்ட வரையறைகளை பற்றிய பிரக்ஞையுள்ள ஒரு நபர். நான் ஒரு நிஜம், ஆனால் ஒரு சாதாரண நிஜம். ஒரு நபராக நான் இருக்கும் கனநேர இருத்தலின் மேல் என்னால் எதுவுமே காட்ட முடியாது. மகராஜ், உன் வார்த்தைகள் உன்னை விட புத்திசாலித்தனமானவை. ஒரு நபராக உன் இருத்தல் கன நேரத்தை இது. ஆனால் நீ நபர் மட்டும்தானா? நீ குறைந்தபட்சம் ஒரு நபரா?
கேட்பவர், நான் எப்படி பதில் சொல்வது? என் இருத்தல் உணர்வு நான் உள்ளதை மட்டுமே நிரூபிக்கிறது. என்னிடமிருந்து தனித்த எதையுமே அது நிரூபிப்பதில்லை. நான் சார்பானவன். சார்பு தன்மையின் உருவாக்கமும் உருவாக்குபவரும் நான். தீர்க்கமான உண்மையின் தீர்க்கமான நிரூபணம் என்பது என்ன? அது எங்கு உள்ளது? நான் உள்ளேன் என்னும் உணர்வு மட்டுமே மெய்மையின் அத்தாட்சியாக முடியுமா? மகாராஜ், கண்டிப்பாக முடியாது. நான் உள்ளேன் என்பதும் உலகம் இருக்கிறது என்பதும் சார்புடையவை மற்றும் நிபந்தனைக்கு உட்பட்டவை. மனதின் பெயர்களையும் வடிவங்களையும் உருவாக்குகின்ற எத்தனத்தால் ஏற்படுபவை. கேட்பவர், ஆமாம், பெயர்கள், உருவங்கள், கருத்துக்கள் மற்றும் உறுதியான நிலைப்பாடுகள் ஆகியவை அவ்வாறுதான் ஏற்படுகின்றன. ஆனால் மெய் அல்ல. உங்கள் விளக்கத்தை கேட்காமல் இருந்திருந்தால் நான் மெய் உட்பட அனைத்தின் சார்பு தன்மையையும் உருவகப்படுத்தி கொண்டு அனுமானங்களில் வாழ கற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் நான் உங்களை சந்தித்து மெய் என்னால் கண்டிப்பாக எட்டக்கூடியதென்றும் உச்ச உயர்வாக விரும்பத்தக்கதென்றும் நீங்கள் சொல்வதை கேட்டேன். அமைதி, ஆனந்தம், சாஸ்வதம், இரவாமை போன்ற வார்த்தைகள் வலி மற்றும் அச்சத்திலிருந்து சுதந்திரம் கொடுப்பவையாக என் கவனத்தை ஈர்க்கின்றன. சுகமான இன்பங்களை தேடுவது மற்றும் மிகுந்த ஆர்வம் ஆகிய என் பிறவி குணங்கள் எழுப்பப்பட்டு நீங்கள் திறந்துவிட்டுள்ள நிலைகளை ஆராய்ச்சி செய்ய நான் ஆரம்பிக்கிறேன். இவை எல்லாமும் மிகவும் கவர்ச்சிகரமாக தோன்றுகின்றன. ஆகையால் நான் அது அடையக்கூடியதா, அது நிஜமா என்று கேட்கிறேன். மகாராஜ், சர்க்கரை இனிப்பானது என்று நிரூபியுங்கள், அப்போதுதான் நான் அதை சாப்பிடுவேன் என்று ஒரு குழந்தை சொல்வதைப் போல நீ இருக்கிறாய். இனிப்பின் நிரூபணம் நாக்கில் உள்ளது, சர்க்கரையில் இல்லை. அது இனிப்பானது என்று அறிய நீ அதை சுவைக்க வேண்டும், வேறு வழி இல்லை. இது சர்க்கரையா, இது இனிப்பானதா என்று நீ கேட்க ஆரம்பித்து அதை சுவைக்கும் வரையில் உன் என் உத்தரவாதத்தை ஏற்றுக்கொள்வாய். அப்போதுதான் எல்லா சந்தேகங்களும் கரைந்து உன் அறிவு நீயே அறிந்ததாகவும் அசைக்க முடியாததாகவும் ஆகும். என்னை நம்புமாறு உன்னை கேட்கவில்லை. ஆரம்பிப்பதற்கு மட்டுமே என்னை நம்பு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அதையே நிரூபிக்கவும் பொய்ப்பிக்கவும் செய்கிறது. நீ என் மெய்யை அறிவதற்கு முன்பாக அதை பற்றிய நிரூபணத்தை கேட்கிறாய். நிரூபணத்தின் நிரூபணம் என்னவாக இருக்க முடியும்? நீ ஒரு பின்னோக்கி செல்லும் வளையத்திற்குள் விழுகிறாய். அதை நிறுத்த நிரூபணங்களை கேட்பதை நிறுத்திவிட்டு ஒரு கணத்திற்கு மட்டும் ஏதாவது ஒன்றை மெய் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். அது என்ன என்பது முக்கியமில்லை. அது கடவுளாகவோ அல்லது நானாகவோ அல்லது உன் சொந்த சுயமாகவோ இருக்கலாம். ஒவ்வொன்றிலும் நீ அறியாத ஏதோ ஒன்றை அல்லது ஒருவரையோ உண்மை என்று ஒப்புக்கொள்ள வேண்டும்.
இப்போது நீ உண்மை என்று ஒப்புக்கொண்டதன் மேல் ஒரு கணத்திற்காவது செயல் புரிந்தால் கூடிய விரைவிலேயே அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லப்படுவாய். அது இருளில் ஒரு மரத்தின் மேல் ஏறுவது போல ஆகும். நீ முந்தைய கிளையில் ஊன்றி நின்றால்தான் அடுத்த கிளையை பற்றுவாய். அறிவியலில் இது பரிசோதனை அணுகுமுறை எனப்படும். ஒரு கோட்பாட்டை நிரூபிக்க பரிசோதனையை உனக்கு முன்னால் செய்தவர்கள் விட்டு சென்ற செயல்முறை விளக்கங்களின்படி மேற்கொள்வாய். ஆன்மீக சோதனையில் ஒருவர் செய்ய வேண்டிய தொடர் பரிசோதனைகள் யோகா என்று சொல்லப்படும். கேட்பவர்: பல யோகாக்கள் உள்ளன, எதை தேர்ந்தெடுப்பது? மகராஜ், ஒவ்வொரு ஞானியும் தான் எந்த பாதை மூலம் அடைந்தாரோ அந்த நெருக்கமாக அறிந்ததை அறிவுறுத்துவார். ஆனால் அவர்களில் பலர் மிகவும் இணக்கமானவர்கள். அவர்கள் வினவுபவர்களின் தேவைக்கேற்ப தங்களின் ஆலோசனையை அமைத்துக் கொள்வார்கள். எல்லா பாதைகளும் மனதை தூய்மைப்படுத்தி கொண்டு செல்பவை. தூய்மையற்ற மனம் மெய்யை மறைப்பது. தூய மனம் மறைக்கப்படாமல் ஊடுருவக்கூடியது. மெய்யை அதன் மூலம் சுலபமாகவும் தெளிவாகவும் காணலாம். கேட்பவர்: மன்னிக்கவும், என் பிரச்சனையை உங்களுக்கு தெரிவிக்க என்னால் முடியவில்லை போல் தோன்றுகிறது. நான் மெய்யிற்கான அத்தாட்சியை கேட்கிறேன். நீங்களோ அதை அடையும் வழிமுறைகளை சொல்கிறீர்கள். நான் அந்த வழிமுறைகளை பின்பற்றி மிக உன்னதமான மற்றும் விரும்பக்கூடிய நிலைகளை அடைந்தால் என்னுடைய அந்த நிலை மெய்யானது என்று நான் எப்படி அறிவது? ஒவ்வொரு மதமும் நம்பிக்கையில் ஆரம்பித்து சில பரவசங்களை உறுதிமொழிகின்றன. அந்த பரவசம் மெய்யானதா அல்லது நம்பிக்கையின் விளைவா? ஏனெனில் அது ஒரு தூண்டப்பட்ட நிலையாய் இருந்தால் அதை நான் கருதப்போவது இல்லை. கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொள்வோம். அது இயேசு உன் மீட்பர், அவரை நம்பு, அவர் பாவங்களிலிருந்து உன்னை காப்பார் என்று சொல்கிறது. நான் ஒரு கிறிஸ்துவரை, நீ ஏன் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்திருந்தும் பாவத்திலிருந்து காப்பாற்றப்படவில்லை என்று கேட்டால் அதற்கு அவர் தன்னுடைய நம்பிக்கை முழுமையானதல்ல என்று பதில் சொல்லுவார். மறுபடியும் நாங்கள் முடிவற்ற வட்ட சுழற்சியில் சிக்கிக் கொள்கிறோம். முழுமையான நம்பிக்கை இல்லாததால் மீட்சி இல்லை, மீட்சி இல்லாததால் நம்பிக்கை இல்லை, அதனால் மீட்சி இல்லை. நிறைவேற்ற முடியாத நிபந்தனைகள் போடப்படுகின்றன. பிறகு அவற்றை நிறைவேற்றாததற்கு குற்றம் சுமத்தப்படுகிறோம். மகராஜ், உன் தற்போதைய விழித்த நிலை அறியாமையின் ஒரு நிலை என்று நீ அறியவில்லை. உன்னுடைய மெய்யிற்கான அத்தாட்சியை பற்றிய கேள்வி மெய்யை பற்றிய அறியாமையால் வருவது. நான் என்னும் விழிப்புணர்வின் புள்ளியில் உன் தற்போதைய விழித்த நிலையை புலன்கள் மற்றும் மனதின் மூலமாக தொடர்பு கொள்கிறாய். ஆனால் மெய்மையோ நேரடியான அத்தாட்சி. அதற்கு இடையில் எதுவும் வேண்டியதில்லை. அது ஏதொன்றாலும் தொடர்பு கொள்ளப்படுவதல்ல, மெய்யை அனுபவப்படுவதல்ல. நீ இருமையை அதை கவனிக்க கூட செய்யாமல் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறாய். ஆனால் எனக்கோ வகைகளும் வேறுபாடுகளும் பிரிவினைகளை ஏற்படுத்துவதில்லை. நீ மெய்மையை பெயர்கள் மற்றும் வடிவங்களிலிருந்து தனித்திருப்பதாக கற்பனை செய்கிறாய். எனக்கு பெயர்களும் வடிவங்களும் மெய்மையின் எப்போதும் மாறுகின்ற வெளிப்பாடுகள் தானே ஒழிய அதிலிருந்து தனித்ததல்ல. நீ மெய்யின் நிரூபணத்தை கேட்கிறாய். எனக்கோ இருக்கும் அனைத்துமே நிரூபணங்கள். நீ இருப்பவைகளை இருத்தலிலிருந்தும் இருத்தலை மெய்யிலிருந்தும் பிரித்து பார்க்கிறாய். ஆனால் எனக்கோ அவை எல்லாமுமே ஒன்று. உன் விழித்த நிலையை பற்றி எவ்வளவுதான் நீ உறுதியாக இருந்தாலும் அதை நிலையானதாகவோ அல்லது மாற்றமில்லாததாகவோ நான் என்னுடைய நிலையை பற்றி சொல்வது போல கூற மாட்டாய். இருப்பினும் நீ கற்பனை செய்கிறாய், நான் செய்வதில்லை என்பதை தவிர நான் நமக்குள் எந்த வித்தியாசத்தையும் காண்பதில்லை. கேட்பவர், முதலில் நீங்கள் என்னை மெய்யை பற்றி கேட்பதற்கு தகுதியற்றவனாக்குகிறீர்கள். பிறகு நான் கற்பனை செய்வதாக குற்றம் சுமத்துகிறீர்கள். உங்களுக்கு கற்பனையாக தெரிவது எனக்கு மெய்யானது. மகாராஜ், ஆமாம், நீ ஆராயும் வரைதான் நான் எதை பற்றியும் உன்னை குற்றம் சுமத்துவதில்லை. உன்னை புத்திசாலித்தனத்தோடு கேள்வி கேட்க மட்டுமே சொல்லுகிறேன். உனக்கு தெரியாத மெய்யின் நிரூபணங்களை தேடுவதை விட்டுவிட்டு உனக்கு தெரிந்ததாக நீ நம்பும் உன்னிடம் உள்ள நிரூபணங்களை பார். அப்போது எதுவுமே உறுதியாக உனக்கு தெரியாது என்றும் செவி வழி செய்தியாக கேட்டதை நீ நம்புகிறாய் என்றும் அறிவாய். மெய்யை அறிய நீயே சொந்தமாக சமாதி நிலைக்கு செல்ல வேண்டும். கேட்பவர், நான் சமாதிகள் மற்றும் பரவச நிலைகளுக்கு பயப்படுகிறேன். அவற்றின் காரணம் எதுவாக இருந்தாலும் ஒரு மதுபானம், ஒரு புகைப்பிடித்தல், ஒரு உடல்நிலை சரியில்லாமல் காய்ச்சல் வருதல், ஒரு போதை வஸ்து, ஆழமாக மூச்சு விடுதல், சங்கீதம், உடலை குலுக்குதல், நடனம், விடாமல் சுற்றுதல், ஜபித்தல், உபவாசம் இருத்தல், மந்திரங்கள் அல்லது சில தாவர எண்ணெய்கள் என்னுடைய விழிப்பு நிலையை பிறழ செய்து எனக்கு சில பரிச்சயம் இல்லாததால் அசாதாரணமாக இருக்கும் அனுபவங்களை அவை கொடுக்கும். ஆனால் அந்த காரணம் இல்லாமல் போகும்போது விளைவு கரைந்து ஞாபகம் மட்டுமே மிஞ்சும். அவை வலிமையற்றவை, ஆனால் மங்கியவை. எல்லா காரணங்களையும் அவற்றின் விளைவுகளையும் விட்டுவிடலாம். ஏனெனில் விளைவுகள் காரணங்களால் கட்டுப்படுத்தப்படுபவை. என் கேள்வியை திரும்ப கேட்கிறேன், மெய்யை கண்டுபிடிக்க முடியுமா? மகாராஜ், நீ சென்று தேடக்கூடிய மெய்யின் வசிப்பிடம் எது? எப்படி அதை கண்டுபிடித்தாய் என்று அறிவாய்? அதை சோதிக்க என்ன உரைகள் வைத்திருக்கிறாய்? மெய்யின் நிரூபணம் என்ன என்னும் என் உன் ஆரம்ப கேள்விக்கே திரும்ப வந்து விட்டாய். கேள்வியிலேயே ஏதாவது தவறா இருக்க வேண்டும். ஏனெனில் அதை நீ திரும்ப திரும்ப கேட்கிறாய். மெய்யிற்கான நிரூபணங்கள் என்ன என்று ஏன் கேட்கிறாய்? அது எதனால் என்றால் நீ மெய்யை அறியவில்லை மற்றும் நீ ஏமாற்றப்படலாம் என்று பயப்படுகிறாய். மெய் என்னும் பெயரை கொண்டுள்ளதாகவும் அது போலியற்றதாக இருந்தால் அதை கொண்டிருப்பது பயனுள்ளது என்றும் மெய்யை நீ கற்பனை செய்கிறாய். அதனால்தான் ஏமாற்றப்படுவதற்கு அச்சப்படுகிறாய். நீ மெய்யை வாங்க விழைகிறாய். ஆனால் விற்பவர்களை நம்புவதில்லை. பித்தலாட்டங்கள் மற்றும் போலிகளை பற்றி பயப்படுகிறாய். கேட்பவர், நான் ஏமாற்றப்படுவதற்காக பயப்படவில்லை. என்னையே நான் ஏமாற்றிக் கொள்வதற்காக பயப்படுகிறேன். மகாராஜ், ஆனால் உன் உண்மையான நோக்கங்களை பற்றிய அறியாமையினால்தான் உன்னை ஏமாற்றிக் கொள்கிறாய். நீ மெய்யை வேண்டுகிறாய், ஆனால் உண்மையிலேயே நீ வெறுமனே சுகத்தை தான் தேடுகிறாய். அது நிரந்தரமாக இருக்க வேண்டுகிறாய். எதுவுமே மனதின் எந்த நிலையுமே சாஸ்வதமாக நிலைத்திருக்காது. காலத்திலும் இடத்திலும் எப்போதும் ஒரு எல்லை உண்டு. ஏனெனில் காலமும் இடமுமே அளவானவை. காலமற்றது சாஸ்வதம் என்னும் வார்த்தைக்கு அர்த்தம் இல்லை. அதுவேதான் மெய்யின் நிரூபணம் என்பதற்கும் இருமையற்ற தன்மையில் எல்லாமும் முழுமையானவை அவற்றின் சொந்த நிரூபணம். அர்த்தம் மற்றும் நோக்கம் எங்கு எல்லாமும் ஒன்றோ அங்கு தாங்கி பிடிக்க எதுவும் தேவையில்லை. நிலைத்த தன்மை மெய்யின் நிரூபணம் என்றும், எது நீடித்து நிலைத்திருக்கிறதோ அது அதிக மெய்யானது என்றும் கற்பனை செய்கிறாய். ஆகையால் காலம் மெய்யை அளக்கும் அளவாக ஆகிறது. காலம் மனதில் இருப்பதால் மனம் நியாயவதியாகி தனக்குள்ளாகவே மெய்யிற்கான நிரூபணத்தை தேடுகிறது. அது முற்றிலும் சாத்தியமில்லாதது மற்றும் அர்த்தமற்றது. கேட்பவர், ஐயா, எதுவும் உண்மையில்லை, எல்லாம் சார்புடையவை என்று நீங்கள் சொன்னால் நான் ஒத்துக்கொள்வேன். ஆனால் மெய், மெய்மை, பூரணமான அறிவு ஆகியவை உள்ளனவென்றும் நீங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆகையால் நான் கேட்கிறேன், அது என்ன? அது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆமா, மகராஜ் சொல்வது சரி என்று எது என்னை சொல்ல வைக்கும்? மகராஜ், ஒரு நிரூபணம், ஒரு சாட்சி, ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் தேவை என்று நீ விடாபிடியாக இருக்கிறாய். மெய் சுட்டி காட்டக்கூடியது என்றும், பார் இங்கு இருக்கிறது மெய் என்று சொல்லக்கூடியது என்றும் இன்னும் நீ கற்பனை செய்கிறாய். அது அவ்வாறில்லை. மெய் ஒரு முயற்சியின் விளைவு அல்ல, ஒரு பாதையின் முடிவு அல்ல. அது இங்கேயே இப்போதே அதற்காக இயங்குவதிலும் அதை தேடுவதிலும் இருக்கிறது. அது மனதை விடவும் உடலை விடவும் அண்மையிலும் நான் என்னும் உணர்வை விட அண்மையிலும் உள்ளது. நீ அதை காண்பதில்லை. ஏனெனில் அதை உன் ஆழமான உட்புற இருத்தலின் வெளிப்புறமாக உன்னிலிருந்து மிக தொலைவில் தேடுகிறாய். மெய்யை நீ உருவகப்படுத்திவிட்டு பொருட்களுக்கும் எண்ணங்களுக்கும் மட்டுமே பொருந்தக்கூடிய உன் நிலையான நிரூபணங்களையும் மதிப்பீடுகளையும் வலியுறுத்துகிறாய். கேட்பவர், நீங்கள் சொல்வதிலிருந்து நான் அறியக்கூடியதெல்லாம் மெய் எனக்கு அப்பாற்பட்டது. நான் அதை பற்றி பேச தகுதியற்றவன் என்பதே. மகாராஜ், நீ தகுதியற்றவன் அல்ல, நீயே மெய். மெய்யற்றதை மெய்யென்று எடுத்துக்கொள்வதுதான் தவறு. கேட்பவர், மெய்யிற்கான நிரூபணங்களை கேட்காதே என்றும் மெய்யற்றதன் மேல் மட்டுமே அக்கறை செலுத்து என்றும் நீங்கள் சொல்வது போல தெரிகிறது.
மகராஜ், மெய்யை கண்டுபிடிப்பது மெய்யற்றதை விட்டுவிடுவதில் இருக்கிறது. எது இல்லையோ அதை மட்டும் நீ அறிய முடியும். எது இருக்கிறதோ அது நீ அதுவாகத்தான் இருக்க முடியும். அறிவு என்பது அறிபவரை சார்ந்தது. ஒரு விதத்தில் அது அறியாமையின் மறுவடிவம். அறியாமை எங்கு இல்லையோ அங்கு அறிவிற்கு என்ன தேவை? அறியாமையும் அறிவும் அவைகளாகவே இருப்பவை அல்ல. அவை மனதின் பல்வேறு நிலைகள் மட்டுமே. அது விழிப்புணர்வில் உள்ள அசைவின் ஒரு தோற்றமே. அது அதன் அடிப்படையில் அசைக்க முடியாதது. கேட்பவர், மெய் மனதின் எல்லைக்கு உட்பட்டதா அல்லது அப்பாற்பட்டதா? மகராஜ், அது இரண்டுமே அல்ல. அது இரண்டுமே. அதை வார்த்தைகளில் விவரிக்க முடியாது. கேட்பவர், இதைத்தான் விவரிக்க முடியாது. அனிர்வசனீய என்று சொல்வதை எப்போதும் கேட்கிறேன். அது என்னை புத்திசாலியானவனாக்காது. மகராஜ், அது அறியாமையை பெரும்பாலும் மூடுகிறது என்பது சரி. மனம் அதனால் உருவாக்கப்பட்ட விதிமுறைகளின்படி நடக்கும். அதனால் அதற்கு அப்பால் செல்ல முடியாது. எது புலனுணர்வு பூர்வமானதோ அல்லது மனோமயமானதோ அல்லவோ, இருப்பினும் எது இல்லாமல் புலனுணர்வு பூர்வமானதும் மனோமயமானதும் இருக்க முடியாதோ அதை அவற்றிற்குள் அடக்க முடியாது. மனதிற்கு அதன் அசைவுகள் உண்டு என்பதை புரிந்து கொள். அதற்கு அப்பால் செல்ல நீ மௌனமாக இருக்க ஒப்புக்கொள்ள வேண்டும். கேட்பவர், செயல்பாடு மெய்யின் நிரூபணம் என்று சொல்லலாமா? அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஆனால் அதை வெளிப்படையாக செய்து காண்பிக்க முடியும். மகராஜ், அது செயல்பாடும் அல்ல, செயல்படாமையும் அல்ல. அது இரண்டிற்கும் அப்பாற்பட்டது. கேட்பவர், ஒருவர் ஆமாம் இதுதான் மெய் என்று சொல்ல முடியுமா? அல்லது அவர் மெய்யற்றதை மறுப்பது என்னும் அளவிற்கு மட்டுமே குறுக்கப்பட்டவரா? வேறு மாதிரி சொல்வதென்றால் மெய் என்பது முற்றிலும் மறுதளிப்பதுதானா? அல்லது அது ஆம் என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் வருமா? மகராஜ், மெய்யை விவரிக்க முடியாது. ஆனால் அதை அனுபவப்படலாம். கேட்பவர், அனுபவம் என்பது அகவயப்பட்டது. அதை பகிர்ந்து கொள்ள முடியாது. உங்கள் அனுபவம் நான் எங்கு இருந்தேனோ அங்கேயே என்னை வெறுமையாக வைத்திருக்கிறது. மகராஜ், மெய்யை அனுபவப்படலாம். ஆனால் அது வெறும் அனுபவம் மட்டுமல்ல. அது எனக்கு தெரியும். நீ அதற்கு தயாராக இருந்தால் நான் அதை உனக்கு தெரிவிக்க முடியும். தயாராக இருப்பது என்பது வேறொன்றையும் வேண்டாதிருப்பது. கேட்பவர், என்னிடம் ஆசைகளும் அச்சங்களும் நிறைந்திருக்கின்றன. அதனால் நான் மெய்யிற்கு தகுதியற்றவனா? மகராஜ், மெய் நல்ல நடத்தையின் பரிசு அல்ல. அல்லது அது ஒரு சிறு சில பரீட்சைகளில் தேறுவதற்கான பரிசும் அல்ல. அதை எங்கிருந்தும் கொண்டு வர முடியாது. இருக்கும் எல்லாவற்றின் தொடக்கமாக இன்னும் பிறவாத பழமையான ஆதாரம் அது. நீ தகுதி உடையவன், ஏனெனில் நீ இருக்கிறாய். மெய்யிற்காக உனக்கு தகுதி தேவையில்லை. அது உனக்கு சொந்தமானது. எதன் பின்னும் தொடர்ந்து ஓடுவதை நிறுத்து. அசைவற்றிரு, அமைதியாய் இரு.
கேட்பவர், ஐயா, நீங்கள் உடல் அசைவற்றும் மனம் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். அதை எப்படி செய்வது? சுய விழிப்புணர்வில் உடலும் மனமும் என் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட காரணங்களால் அசைக்கப்படுவதை பார்க்கிறேன். பரம்பரை தன்மையும் சூழ்நிலைகளும் என்மேல் தீர்க்கமாக ஆதிக்கம் செலுத்துகின்றன. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய சர்வ வல்லமையுள்ள நான் என்னும் விழிப்புணர்வை ஒரு போதைப் பொருளால் தற்காலிகமாகவும் அல்லது ஒரு சொட்டு விஷத்தால் நிரந்தரமாகவும் இல்லாமல் செய்ய முடியும். மகாராஜ், மறுபடியும் நீ உன்னை உடல் என்று எடுத்துக்கொள்கிறாய். கேட்பவர், நான் என்னுடைய எலும்புகள், சதைகள் மற்றும் இரத்தத்தால் ஆன உடலை ஒதுக்கிவிட்டாலும் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகள், ஞாபகங்கள் மற்றும் கற்பனைகள் ஆகியவற்றால் ஆன சூட்சும உடல் மிஞ்சுகிறது. இவைகளும் கூட நான் அல்ல என்று ஒதுக்கி தள்ளிவிட்டாலும் என்னிடம் விழிப்புணர்வு மிஞ்சுகிறது. அதுவும் கூட ஒரு விதமான உடல்தான். மகாராஜ், மிக சரி. ஆனால் நீ அதோடு நிறுத்த வேண்டியதில்லை. அதற்கு அப்பால் செல். விழிப்புணர்வோ அதன் மத்தியில் உள்ள நான் அல்லது நீ அல்ல. உன் மெய்யான இருத்தல் முற்றிலும் சுய விழிப்புணர்வில்லாதது. மொத்தமான, நுட்பமான அல்லது கடந்து போகின்ற எல்லா சுய அடையாளங்களிலிருந்தும் முற்றிலும் சுதந்திரமானது. கேட்பவர், நான் என்னை அப்பாற்பட்டவன் என்று கற்பனை செய்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு என்ன அத்தாட்சி உள்ளது? இருக்க நான் யாராவது ஒன்றாக இருக்க வேண்டும். மகாராஜ், இல்லை, அது முற்றிலும் வேறு மாதிரியானது. இருக்க நீ ஒன்றுமில்லாததாக இருக்க வேண்டும். உன்னை ஏதோ ஒன்றாக அல்லது யாரோ ஒருவராக நினைப்பது இறப்பது மற்றும் நரகம். கேட்பவர், பழங்காலத்து எகிப்து தேசத்தில் மக்கள் சில அதிசயங்களுக்கு உட்படுத்தப்பட்டார்கள் என்றும் போதைப் பொருட்களாலோ சில மந்திரங்களாலோ அவர்கள் உடலிலிருந்து அகற்றப்பட்டு உடலுக்கு வெளியே நின்று அவர்களுடைய சொந்த வடிவத்தை பார்ப்பதை அவர்கள் அனுபவப்பட முடியும் என்றும் படித்திருக்கிறேன். இதன் நோக்கம் இறப்பிற்கு பிறகான இருத்தலை பற்றிய அவர்களை ஒப்புக்கொள்ள செய்யவும் அரசிற்கும் ஆலயத்திற்கும் லாபகரமான உச்ச முடிவான விதியின் மேல் ஒரு ஆழமான அக்கறை ஏற்படுத்தவும் ஆகும். உடலை சொந்தமாக கொண்ட நபருடனான சுய அடையாளம் மிஞ்சுகிறது. மகாராஜ், மனம் எண்ணங்களால் ஆனது போல உடல் உணவால் ஆனது. அவற்றை அவை உள்ளவாறே பார். இயல்பாகவும் தன்னிச்சையாகவும் உள்ள சுய அடையாளமின்மைதான் விடுதலை. நீ என்ன என்பதை அறிய வேண்டியதில்லை. நீ என்னவாக இல்லை என்பதை அறிந்தால் போதும். நீ என்ன என்பதை ஒருபோதும் அறிய முடியாது. ஏனெனில் ஒவ்வொரு அறிதலும் வெற்றி கொள்ள வேண்டிய புது பரிமாணங்களை வெளிக்கொணருகிறது. அறியாததற்கு எல்லைகள் கிடையாது. கேட்பவர், அது அறியாமையை நிரந்தரமாக உள்ளதாக உணர்த்துகிறதா? மகாராஜ், அறியாமை ஒருபோதும் இருக்கவில்லை என்பதை உணர்த்துகிறது. மெய் கண்டுபிடிப்பதில் தான் இருக்கிறது, கண்டுபிடிக்கப்பட்டதில் அல்ல. கண்டுபிடிப்பிற்கு ஆரம்பமோ முடிவோ கிடையாது. அடக்குகின்ற எல்லைகளை கேள்வி கேட்டு அதற்கு அப்பால் செல். சாத்தியமில்லாத வேலைகளை கைக்கொள். இதுதான் வழி. தொடரும். ஓம்.